திருவாரூர் போகிற வழியில் பஞ்சபாண்டர் மலைன்னு சொல்லக்கூடிய ஓவா மலைன்னு ஒன்று இருக்குது. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா சிவப்பு கலரில் வட்ட வட்டமாக நம்ம இந்த கொசுவத்தி சுருள் மாதிரியே ஒரு ஓவியம் இருக்கும். அது வந்து இப்போ பின்னாடி வந்த சேட்டைக்காரங்க வரைஞ்ச பிற்கால ஓவியங்களா இல்லை கற்கால ஓவியங்களான்னு ஒரு டவுட் வந்தப்போ நம்ம கலை வரலாற்று ஆய்வாளர் திரு காந்திராஜன் அவர்கள் தான் தெளிவுபடுத்தி சொன்னார், இல்லை இல்லை இது கற்கால ஓவியம், நம்ம மரபை பறைசாற்று ஓவியம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ திரு காந்திராஜன் அவர்கள் பாறை ஓவியங்களை பகுத்து கூறுவதில் பெரும்புலமை பெற்றவர். கலை வரலாற்று ஆய்வாளர் திரு காந்திராஜன் அவர்களை இவ்விழாவின் நோக்கம் மற்றும் முக்கியத்துவம் குறித்து எடுத்துரைக்க அழைக்கிறோம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்றைய தைப்பூசம் என்ற நன்னாளில் இவ்வளவு பேர் இந்த மாலை வேளையில் இந்த அரங்கத்தில் அமர்ந்து இந்த நிகழ்ச்சியை காண வந்த உங்கள் அனைவருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் ஹெரிட்டேஜ் சைட் சார்பாக உங்களை வருக வருக என நான் வரவேற்கிறேன். இந்த குறும்படத்தின் தலைப்பு நாங்கள் என்ன வைக்கலாம் அப்படின்னு பேசுகிறப்ப வந்து தமிழிசூழ் மாமதுரை அப்படின்ற தலைப்பை நாங்கள் தேர்ந்தெடுத்தோம். எதற்காக அந்த தலைப்பை தேர்ந்தெடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த Tamizhi என்ற TamilBrahmi எழுத்துக்கள் பற்றி ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி வரைக்கும் எப்படி இருந்ததுன்னா, இது வந்து வடமொழியிலிருந்து அசோகன் பிராமியிலிருந்து தான் வந்துச்சு TamilBrahmi அப்படின்ற மாதிரி ஒரு டிபேட் போயிட்டு இருந்தது. கீழடி அகழாய்வுக்கு பின்னாடி அதை முற்றிலும் மாறி அது கிமு 300 600 வரைக்கும் போயிடுச்சு. இப்போ இந்திய மொழிகளோட எழுத்துக்களிலே மிக தொன்மையான ஒரு எழுத்துன்றது Tamizhi என்ற TamilBrahmi எழுத்து. இது வந்து பாறைகள் இருக்குது, பானைகள் இருக்குது, மோதிரங்கள் இருக்குது, அச்சுகள் இருக்குது, காசுகள் இருக்குது, இப்படி வெவ்வேறு வடிவங்களில் தமிழ்நாடு பூரா பரவி கிடக்குது. எங்கே தோண்டினாலும் நமக்கு வந்து கிடைக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் இந்த குடைவரை அப்படி அந்த குடைவரையில் உள்ள இந்த பாறை குகைகள்னு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 35 இடங்களில் வந்து இது வரைக்கும் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதில் அதிகமாக இருக்கக்கூடியது வந்து Madurai யை சுற்றி கிட்டத்தட்ட 15 இடங்களில் வந்து நமக்கு இருக்குது. கிட்டத்தட்ட நீங்கள் Madurai க்கு கிழக்க பார்த்தீங்கன்னா கருங்காலக்குடி, வரிச்சியூர், அழகர் மலை இந்த மாதிரி இருக்குது. மேற்கு பார்த்தீங்கன்னா விக்கிரமங்கலம், முதலைக்குளம் இப்படி இந்த பக்கம் இருக்குது. தெற்க திருப்பரங்குன்றம், இப்படி Madurai யை சுற்றி வந்து Tamizhi இருக்குது. வேறு எங்கேயுமே ஒரு நகரத்தை சுற்றி, ஒரு தலைநகரத்தை சுற்றி இவ்வளோ எழுத்துக்கள் வந்து எங்கேயுமே இல்லை. இப்போ காஞ்சிபுரம் எடுத்துக்கிட்டேன்னா அது பல்லவருடைய தலைநகரம். அங்கே பார்த்தீங்கன்னா மாமல்லூரில் வந்து ஒரு சின்ன ஒரு கல்வெட்டு மட்டும்தான் இருக்குது, ரெண்டே ரெண்டு படுக்கையோடு இருக்குது. சோழ நாட்டில் வந்து பாறைகள் இல்லாதனால அங்கே எதுவும் கல்வெட்டுகள் பார்க்க முடியல. ஏன் Madurai யில் மட்டும் இவ்வளவு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Madurai வந்து ஒரு வர்த்தக நகரமாக 2000 ஆண்டுகளுக்கு மேலே இங்கே இருந்து வந்துள்ளது. அதுக்கு சான்று தான் நமக்கு கீழடியில் கிடைச்ச அவ்வளோ அரிய தொல்பொருள் அந்த எச்சங்கள் வந்து நமக்கு பல தகவல்களை வந்து கீழடி மூலமாக சொல்லுது. அப்போ இந்த கீழடி அந்த சமகாலத்தில் பார்த்தீங்கன்னா Madurai சுற்றி ஒரு 15 இடங்களில் வந்து இந்த குகை இருக்கிறது. இங்கே மனிதர்கள் வாழ்ந்திருக்காங்க, வணிகர்கள் தங்கியிருக்காங்க, பயன்படுத்தியிருக்காங்க.
கிட்டத்தட்ட 1882 ராபர்ட் சிவல் வந்து முத முத வந்து மாங்குளம் கல்வெட்டை அவர் கண்டுபிடிக்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரு 140 ஆண்டுகள் ஆயிடுச்சு. ஆனால் இன்றைக்கி வரைக்கும் எவ்வளவு பேர் நம்ம Madurai யில் உள்ள மக்கள் வந்து அந்த குகையை போய் பார்த்துருப்பாங்கன்னா நமக்கு தெரியாது. அதை தொடர்ந்து அதிகமான TamilBrahmi கல்வெட்டுகள் வந்து Madurai பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்டது. பின்னாடி தமிழகமெங்கும் கண்டுபிடிக்கப்பட்டது. நமக்கு வடக்க பார்த்தா மாமண்டூர், தெற்க மருகால்தலை, இங்கே மேற்க கேரளா எடக்கல் கேவ், இப்படி ஒரு பெரிய ஏரியாவில் வந்து இது பரவலாக இருக்குது. அது ஒரு எழுத்துருவாக்கம் என்பது ஒரு காலகட்டத்தில் உருவாகிருக்கும். அதனுடைய பரவலாக்கம் என்பது மிக மிக முக்கியம். எப்படி வந்து ஒரு பானையில் எழுதுகிறவனுக்கும் ஒரு மோதிரம் பண்ணுறவனுக்கும் ஒரு காசு பண்ணுறப்படி பல்வேறு சமூகங்களில் பல்வேறு தொழில்நுட்பம் அதை அவங்க பயன்படுத்துகிற அளவுக்கு இந்த எழுத்து பரவலாக்கமாக இருக்குது. அப்போ இது என்ன மாதிரியான ஒரு சமூகம், இந்த சமூகம் எப்படி ஒரு எழுத்தறிமிக்க சமூகமாக இருந்துச்சு நமக்கு தெரிய வருது. ஆனால் இங்கே Madurai யில் சுற்றி அந்த ஒரு 16 கேவு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சரியான ஒரு அந்த இடங்கள் பற்றியான ஒரு விழிப்புணர்வு இல்லாத காரணத்தினால ஒரு போகக்கூடிய பாதைகள் கூட இல்லை. பல இடங்களில் வந்து சிதைவுகள் ஏற்பட்டிருக்கு. இப்போ திருமலைன்ற இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பிராமி எழுத்துக்கு மேலே எனாமல் கலரை வச்சு எழுதியிருக்காங்க. இப்படி ஒவ்வொரு இடமுமே வந்து அறியாமையின் காரணமாக அது சிதைக்கப்பட்டிருக்கு. இப்போ Madurai அப்படின்னா வெளியிருந்து வரவங்களுக்கு என்ன அடையாளம்னா மீனாட்சி அம்மன் கோயில், அழகர் கோயில், திருமலை நாயக்கர் மகால், இதுதான் Madurai யோட அடையாளமாக இருக்குது. இது எல்லாமே ஒரு 1000 ஆண்டுகளுக்கு உட்பட்டது தான். ஆனால் 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட ஒரு வரலாற்று சின்னங்கள், தொல்லியல் சின்னங்கள் இருக்குன்னா Madurai யில் இருக்கிற அளவுக்கு வேறு மாவட்டங்கள் இல்லை. ஆனால் எல்லா மாவட்டத்திலும் வெவ்வேறு இது இருக்குது. ஆனால் அந்த Tamizhi என்ற அந்த எழுத்து வடிவம் வந்து அதிகமாக இருக்கக்கூடியது Madurai யில் தான் இருக்குது. ஆனால் அது இங்குள்ள மக்களே அது சரியாக வந்து அதனை பற்றியான ஒரு புரிதல் இல்லாதனால நிராகரிக்கப்பட்டது. அதன் விளைவு என்ன ஆச்சு? இன்றைக்கி பார்க்குற ஒரு சமீபத்தில் ஒரு அச்சுறுத்தல் இருந்தது, மலைகளுக்கு பெரிய அச்சுறுத்தல் இருந்தது. ஏற்கனவே கீழவளவு, திருவாதவூர் பகுதிகளில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கல்குவாரிகள்லாம் இருந்துச்சு. அதை சட்ட நிபுணர்கள் போராடி அதை தடுத்தாங்க. தொடர்ந்து ஏதோ ஒரு படையெடுப்புகள் மாதிரி இந்த பிரதான சின்னங்கள் மேலே தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே இருக்குது. அதுக்கு என்ன காரணம்னா நம்ம அதை வேல்யூ பண்ணலை. நம்மளுடைய கல்விக்கூடங்களில் அதுக்கான முறையான ஒரு இது இல்லை. இதை வந்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணும்.
இந்த மாதிரி டேபிள் எதுக்குள்ள வச்சுருங்க.
இந்த இடங்களுக்கு எல்லாரும் போகணும், பார்க்கணும், பயிரணுன்றதான் நோக்கம்.
இந்த பேசுகிற டேபிள் ஆடியோ
அந்த வகையில் நாங்கள் இந்த ஒரு முதல் ஆவணப்படத்தை நாங்கள் உருவாக்கியிருக்கோம்.
அதான் அதை கூட வச்சுருங்க.
ஏன்னா மாங்குளம் தான் முதல்ல கண்டுபிடிச்ச TamilBrahmi கல்வெட்டுனால மாங்குளத்துலேருந்து ஆரம்பிக்கிறோம். தொடர்ச்சியாக நாங்கள் வந்து வெவ்வேறு இடங்களுக்கு இதே மாதிரி நாங்கள் பயணப்படுறோம். தொடர்ந்து இதை ஒரு டாக்குமெண்ட்ரியாக பண்ணி பள்ளிகளில், கல்லூரிகள்னு வெவ்வேறு தளங்களில் கொண்டு போய் சேர்க்க எங்களுடைய முதல் பணி. இந்த முயற்சிக்கு தோழர் Karu Palaniappan அவர்கள் வந்து எங்களுக்கு ரொம்ப ஒத்துழைச்சார். அவர் இதை பற்றி நாங்கள் விவாதம் பண்ணுறப்ப இல்லை நானே வரேன் அப்படின்னு அவரே ஆர்வமாக வந்து சில விஷயங்கள் அவரும் படிச்சுட்டு வந்து இது எங்கள் இந்த குறும்படத்தில் பங்கேற்று சிறப்பாக பண்ணி கொடுத்தாங்க. அது மாதிரி இந்த குறும்படத்தில் நிறைய பேர் Asaithambi, Maruthu Pandian போன்ற தொல்லியல் ஆட்கள்லாம் சேர்ந்து தான் பண்ணியிருக்கோம். இது முதல் முயற்சி, இது தொடரும். மிக்க நன்றி.